இந்த நல்லா சமைச்சு போடுறாங்களா, வீட்ல பெண்கள் அடிமையா இருக்காங்களா, அந்த அடிமையா இருக்கிற பெண்களுக்கு பேச தெரியாது. பிறர் மனம் புண்படுற மாரி பேசுவாங்க. பிறர் ம எப்படி வந்து ஒரு பாசமா பேசணும், அன்பா பேசணும்னு தெரியாது. இவங்க ஏன்னா, இவங்க அன்பை வெளிப்படுத்துவதற்கு எத நம்புறாங்க அப்படின்னா தெரியுமா? சமைச்சு போடுறது. தனது குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு, கணவனுக்கு, பிள்ளைகளுக்கு அன்பை வெளிப்படுத்துவதற்காக இவங்க எத நம்புறாங்க தெரியும்னா, ஏதாவது ஒரு வழிய தான் நம்பணும். சமைச்சு போடுறது, துணிய துவைச்சு போடுறது, வீட்ட தூய்மையா வச்சுக்கிறது, பிள்ளைகள எந்த வேலையும் செய்ய விடாம, கணவனை எந்த வேலையும் செய்ய விடாம, அவனுக்கு சமைச்சு போடணும், வேளா வேளைக்கு டீ, காஃபி எல்லாம் குடுக்கணும். அ துணிய துவைச்சு போடணும். இதில தான் இவங்க இதத்தான் இவங்க நம்புறாங்க, அன்பை வெளிப்படுத்துவதற்கு. அப்ப இதனால இவங்களுக்கு என்னன்னா, அ பேசுவது எப்படின்னு தெரியாது. அப்ப நம்ம எத நம்பணும்னா, நீ பேசுறதுல கவனமா இரு. இதெல்லாம் தேவையில்ல. இன்னும் நல்லா சமைச்சு போட்டுட்டு, நல்லா வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு, எ வீட்ல உள்ளவங்கள எல்லாம் வேலை செய்ய விடாம, அ இவங்க என்ன பண்றாங்க, இந்த மாரி பண்றாங்களே தவிர, ஆனா பேச்சுல பார்த்தீங்கன்னா, பிறர் மனம் புண்படுற மாரி பேசுவாங்க. அ எ அப்ப அதற்கு அப்ப என்ன தேவை அப்படின்னா, நீ அன்பை வெளிப்படுத்துறதுக்கு பேச கத்துக்கோ. இதெல்லாம் தேவையில்ல. அவங்கவங்க வேலைய அவங்கவங்களே செஞ்சுப்பாங்க. அவங்கவங்க துணிய அவங்கவங்களே துவைச்சுப்பாங்க. அவங்கவங்க உணவ அவங்கவங்களே சமைச்சுப்பாங்க. பிறரிடம் எப்படி பேச வேண்டும் என்று கற்றுக்கொள்ளுங்கள். ஏதாவது ஒண்ணு தான் இப்ப அடிமையா இருக்கிறாங்க அப்படின்னா, அடிமைகளுக்கு எப்படி பிறர் மனம் புண்படா எப்படி பேச தெரியும், எப்படி பேசணும்னு எப்படி தெரியும்? அடிமையா இருக்கிற பெண்களுக்கு எப்படி பேசணும், எப்படின்னு வா எப்படி வாழணும்னே அவங்களுக்கு தெரியலையே. ஒரு மரியாதை, ஒரு சுயமரியாதையை விட்டு குடுத்துட்டு, மத்தவங்களுடைய சட்ட துணிய துவைச்சு போடுறது, வீட்ட தூய்மை பண்றது, பிறருக்கு தேவையான உணவை சமைச்சு போடுறது. இத வந்து ஒருத்தர் இன்னொருத்தர் ஒரு ஆண் பண்ணுவானா? பண்ண மாட்டான். அப்போ அவன் ஏன்னா, நாம எதுக்கு ஒரு பொண்டாட்டிக்கு சமைச்சு போடணும்? நாம எதுக்கு பிள்ளைகள ஏன் அவங்களுக்கு கை இல்லையான்னு கேட்பான்ல. அந்த கேள்வி இந்த பெண்களுக்கு வரல. அப்ப இப்படிப்பட்ட பெண்களுக்கு எப்படி பேச தெரியும்? அப்ப நீ பேச கத்துக்கோ ஃபர்ஸ்ட்டு. அதனால தான் பாருங்க சண்டைகள் வரும். குடும்பத்தில வர சண்டைகளுக்கே காரணம். அதுபோல ஒரு ஆண் வந்து நீ சம்பாதிக்க சம்பாதிக்கிறே தவிர, சம்பாதிக்க குடுக்குறான். அன்பை அன்பை வெளிப்படுத்துறதுக்காக மனைவிக்கு சம்பாதிச்சு போடுறான். அ அதுபோல சமைச்சு போடுறதுக்கான உணவுகளை வாங்கி குடுக்குறான். ஆனா இவனுக்கு பேச தெரிய மாட்டேங்குது. இவனுக்கு மனைவியிடம் எப்படி பேசணும்னு தெரியல. மனைவியின் மனதை புண்படுத்துற மாரியே பேசுறான். அதனால தான் பாருங்க, ஆண்கள் வந்து தம் அடிக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அதான் காரணம். தண்ணி அடிக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த பெண்கள் வந்து மனதை புண்படுத்துற மாரி பேசும்போது வாழ்க்கை வெறுத்து போயி, அ எ செத்து போலாங்கிற ஒரு நெனப்பு தான் இந்த ம இந்த சிகரெட் பிடிக்கிறதுக்கு காரணம். மது அருந்துறதுக்கு காரணம். அவனுக்கும் பேச தெரியல. ஏன்னா அவன் அன்பை வெளிப்படுத்துறதுக்கு சம்பாதிச்சு போடுறான். ம பேச தெரியல. அப்ப நீங்க ஆண்களும், பெண்களுக்கும் அன்பை வெளிப்படுத்துறதுக்கு அ நீங்க எத நம்பணும்னா, பேசுவதை நீங்க விரும்புங்க. பேசுவதை மட்டும் தான் நம்பணும். எப்படி பேசணும்? அன்பை பிறர் மனம் புண்படாம மத்தவங்கள சந்தோஷப்படுத்துற மாரி, நம்ம உரிமை எடுத்துக்கிட்டா கூட எத பேசணும், எத பேசக்கூடாது. இத மட்டுமே கத்துக்கோங்க. தேவையில்லாத இந்த அ இந்த மாரி சம்பாதிச்சு நல்லா சம்பாதிச்சு போட்டுட்டு பெண்ணின் மன மனைவியின் அன் மனச புண்படுத்துறது. அ அவள அடிக்கிறது, அவமானப்படுத்துறது, திட்டுறது, அசிங்கப்படுத்துறது மனைவிய. அதுபோல பெண்கள் அன்பை வெளிப்படுத்துறதுக்காக நல்லா சமைச்சு போட வேண்டியது, துணி துவைச்சு போட வேண்டியது, இருபத்தி நாலு மணி நேரமும் என்ன வேணாலும் செஞ்சு குடுப்பாங்க. ஆனா, பேச்சு ப அவங்ககிட்ட சரி போய் பேசலான்னு போனா, பேச்சில் பார்த்தீங்கன்னா, நாக்கு ஃபுல்லா அவ்வளோ விஷம். டாக்ஸிக் மைண்டு அப்படிங்கிறவங்களா, அது மாதிரி விஷமாக இருக்குது. ஒரு சம்பாதிச்சு ம போடுற போட்டு தனது அன்பை வெளிப்படுத்துகிற ஒரு ஆணின் மனதில் சர்வாதிகார மனப்பான்மை. தான் சொல்வதை கேட்கணும், நான் தான் சம்பாதிச்சு போடுறேன், அதனால் நான் சொல்கிறபடி தான் நீங்கள் கேட்கணுங்கிற மாதிரி, மற்றவங்களுக்கு வந்து மனசு இல்லாத மாதிரி இவனுக்கு தான் இருக்க மாதிரி வ வ- கண்டதையும் பேசுறது, சமயத்தில் அடிக்கிறது, துன்புறுத்துறது, அவமானம். டாக்ஸிக் மைண்டு, விஷ விஷ ம விஷ மூளை, விஷ சிந்தனை, விஷ பேச்சு. அதனால் நீங்கள் வந்து அன்பை வெளிப்படுத்துறதுக்காக பேச கற்றுக்கணும் அப்படின்னா, முதல்ல நீ மரியாதையோடு வாழ கற்றுக்கோ. மற்றவங்களுக்கு அடிமையாக இருக்காது. அது பெண்கள். அதுபோல் ஒரு ஆண் வந்து சம்பாதிச்சு போடுகிற அடிமையாக இருக்காது. சம்பாதிச்சு போட்டுட்டா நீ என்ன ஒன்றை எதிர்பார்த்து நீ என்ன பெரிய ஆள் அப்படி இல்லை, நீனும் ஒரு அடிமை தான். வீட்டிலே இருக்கிற ஒரு பெண்ணுக்கு நீ வெளியில் போய் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு போடுறனா ஒரு பெண்ணை விட மிகப்பெரிய அடிமை நீ தான். பெண்களாவது வீட்டில் ஸ்மார்ட்டான ஒரு அடிமை, வீட்டுக்குள்ளே இருந்து யாருக்குள்ளேருந்து வேலை பார்க்காம உனக்கு அடிமையாக இருக்காங்க, சமைச்சு போடுகிற அடிமை. ஆனால் ஆண் வந்து தனது மனைவிக்காக சம்பா வெளியே போய் அங்கே ஒருத்தர்ட்ட அடிமையாக இருந்து சம்பாதிச்சு அந்த பணத்தை வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு கொடுக்குறான்னா அப்போ அவன் மிகப்பெரிய அடிமை. பெண்களை விட மிகப்பெரிய அடிமை ஆண். அ ரொம்ப கஷ்டத்தை அனுபவித்து சம்பாதிச்சு வர்றான் அந்த பணத்தை. எட்டு மணி நேரம் உழைச்சி யாராவது சொல்கிற திட்டுவாங்க, எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு. அப்போ இந்த அடிமை அடிமைத்தனத்தினால தான் உனக்கு எப்படி பேசணும்னே தெரில. சுயமரியாதையோடு இருக்க பழகுங்க முதல்ல. சுயமரியாதை. அப்போ பிறருக்கு அடிமையாக இருக்காதீங்க. வீட்டிலலாம் யாருக்கும் சம்பாதிச்சு போடுற அடிமையாக இருக்காங்க, நீங்கள் சமைச்சு போடுகிற அடிமையாக இருக்காதீங்க. அதனால தான் உங்களுக்கெல்லாம் பேச தெரில. இந்த கண ஆண் குடும்ப சண்டைகளுக்கே காரணம் வீட்டிலே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஒன்றா உட்காந்து பத்து நிமிஷம் பேச முடியாது, உடனே சண்டை வரும். காரணம் என்ன தெரியுமா? அடிப்படையே தப்பாக இருக்குது. யாரும் வந்து பிறரை அடிமைப்படுத்துறது தான், பிறருடைய அடிமைத்தனத்தில் குளிர்காயிற ஒரு இடமா தான் இந்த குடும்பம் என்பது இருக்குது. ஒரு ஆண் வந்து சம்பாதிச்சு போடுகிற அடிமை, அவன் அவன் அவனுடைய நிழல்ல இருந்து குளி குளிர் காயிறாங்க. பெண் வந்து சமைச்சு போடுறவ, துவைச்சு போடுற அடிமை, அவளை ஏமா அவளை அவளுடைய சௌகரிய சொகுசுல குளிர் காயிறவங்க. இப்படிதான் குடும்பமாக இருக்குது. இதுதான் குடும்பங்கிறதே ஒரு ஏமாற்று கூட்டமாக தான் இருக்குது. ஒருத்தர் ஒருத்தர் ஏமாற்றிக்கிட்டு சொகுசாக வாழணும், நல்ல வேலை வேலைக்கு பொன் பொண்ணை அடிமைப்படுத்தி வேலை வேலைக்கு திங்க வேண்டியது, ஆணை அடிமைப்படுத்தி சம்பாதிச்சு அந்த பணத்தை வாங்க வேண்டியது. இந்த மாதிரியான ஒரு கூட்டு களவாணி ஒரு அமைப்பாக தான் அந்த குடும்பம் வந்து இருக்குது. அதனால் அவங்கவுங்க ஒரு குடும்பம் குடும்பமாக இருக்கணும், சுயமரியாதையோடு இருக்கணும், நல்லா பேச தெரியணும், நாகரிகமாக பிறர் மனம் புண்படாமல் பேச தெரியணும்னா முதல்ல கணவன் தனியாக வேலைக்கு போகணும், மனைவி தனியாக வேலைக்கு போகணும். இந்த அரசாங்கத்தோட ஒத்துழைப்பும் தேவை. பிள்ளைகளோட கல்வி செலவு எல்லாத்தையும் அரசாங்கம் ஏற்றுக்கணும். பெற்றோர்களுக்கு இருக்கிற சுமைகளை குறைக்கணும். அரசாங்கங்கிறதே நாம் ஏற்படுத்துறது தானுங்க, நம்மளுடைய சௌகரியத்துக்காக நாம் ஏற்படுத்துறது தானே. அப்படி இருக்கும்போது பிள்ளைகளுடைய கல்வி செலவு, ஒரு குழந்தை பிறந்த வரைக்கும் வேலைக்கு போகிற வரைக்கும் மாதம் இவ்வளோ பணம் கொடுக்கணும், படிப்புக்கு சம்பளம் கொடுக்கணும், படிக்கிறதுக்கு சம்பளம் கொடுக்கணும். ம பிள்ளைகளுடைய வேலை என்னது? படிக்கிறது தான். அப்போ அந்த வேலைக்கு சம்பளம் கொடுக்கணும். இப்படி நிறைய நடைமுறைகள் இருக்குது.
அது மாரி பெண்கள் கண்டிப்பா வேலைக்கு போகணும்னு சட்டம் போடணும். குழந்தை பிறந்து ஒரு அஞ்சு வயசு வரைக்கும் அவங்க வேலைக்கு போக தேவையில்ல. சம்பளத்துடன் கூடிய விடுமுறை குடுக்கணும். இப்படியெல்லாம் ஒரு கூட்டு உழைப்பு. அதுபோல கண்டிப்பா ஆண்கள் ஆண்கள் அது மாரி குடும்பத்துக்கு என்ன தேவையோ சரிசமமா பகிர்ந்துக்கணும். ஒரு குடும்பத்துக்கு இருபதாயிரம் தேவை மா மாசம் அப்படின்னா, மனைவி பத்தாயிரம் போடு, கணவன் பத்தாயிரம் போடு. மீதி எவ்வளோ பணம் கணவன்ட்ட இருந்தாலும் சரி, மனைவிட்ட இருந்தாலும் சரி, அதை உரிமை கொண்டாட யாருக்குமே உரிமை கிடையாது. இந்த மாரியான ஒரு கட்டுப்பாடான அமைப்பின் மூலமா தான், ஒரு குடும்பத்தில் உள்ள கணவன் மனைவிலாம் பேச கத்துக்க முடியும். இன்னைக்கு பேச தெரியல. காரணம், அன்பை வெளிப்படுத்துவதற்கு இவங்கள் பேசுவதை நம்ப நம்புவதில்லை. எப்படி பேசுவது என்பதை கற்றுக்கொள்வதில்லை. எப்படி சம்பாதிப்பது மேலும் மேலும், அன்பை மேலும் மேலும் சம்பாதித்து எப்படி பணத்தை மனைவியிடம் கொடுப்பது? க மனைவி என்ன பண்றா? மேலும் மேலும் சமை புதிய புதிய உணவுகளை சமைத்து அ தனது அன்பை காட்ட வேண்டும். அ இப்போ நல்ல துணிய துவைச்சு சுத்தமா வச்சு, எப்படி வீட்டை சுத்தமா வச்சு தனது அன்பை காட்ட, அதில தான் போய் க கவனம் செலுத்துறாங்களே தவிர, பேச தெரியல. எப்படி பேசுவது? மகிழ்ச்சியாக பிறரை ஜோக் அடிக்க தெரியல. கலந்து உட்கா உட்காருங்க வாங்க பேசலான்னா, யாருக்கும் அந்த அதில அதில நம்பிக்கையே இல்ல. பேசினா சண்டை தான் வரும். அஞ்சு நிமிஷம் பேசினா, அது அந்த அஞ்சு நிமிஷம் ஒரு குடும்பம் உட்கார்ந்து பேசிச்சுன்னா, அன்றைய நாள் முழுக்க ஒரு கோபத்திலே தான் இருக்கும். இந்த மாரி ஏதாவது தப்பு தப்பா பேசி, கணவன், மனைவி இவங்களுக்குள்ள அம்மா, அப்பா எல்லாம் பிள்ளைகள்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு விஷத்தன்மையோட பேசி, அன்றைய நாள் ஃபுல்லா மூட் அவுட் ஆயிடும். ஒரு கோபமும், பழி உணர்ச்சியும் தான் வரும். உடனே அந்த ஆண்கள் என்ன பண்ணுவான்? உடனே போய் தம் அடிக்க ஆரம்பிச்சுருவான். உடனே தண்ணி அடிக்க ஆரம்பிச்சுருவான். ஆனா பெண்கள் வந்து அத பண்றதில்ல. அ ப அத பண்றதில்ல. அது இப்ப ஏன் பண்றதில்லன்னா, அவங்களுக்கு பண்ணா அப்புறம் அவங்களுக்கு தான் ஆபத்து. ஆண் வந்து அவள விலக்கி விலக்கி வச்சுருவாங்க. ஒருவேள அதற்கு சுதந்திரம் இருந்தா பெண்களும் தம் அடிக்க ஆரம்பிச்சுருவாங்க. வெளிநாட்டுலலாம் ஏன் வந்து தம்மு, தண்ணி அடிக்கிறாங்க? இந்த மாரியான அமைப்பு அங்கேயே இருக்கு. அன்பை வெளிக்காட்டுறதுக்காக பேசுவதை இப்ப நம்பாம, இந்த மாரி ஆண் சம்பாதிச்சு போடுறது, அது மாரி பெண் வந்து சமைச்சு போடுறது, வெளிநாட்டிலேயும் இந்த மாரி நடைமுறைகள் இருக்க தான் செய்யுது. அதனால அங்க சுதந்திரம் இருக்கு குடிக்கிறதுக்கு பெண்ணுக்கும், ஆணுக்கும். அதனால சிகரெட் அடிக்கிறது, தம் அடிக்கிறது இது எல்லாமே வந்து மனிதர்கள் பேச தெரியாதனால தான், பிறர் மனம் புண்படுற மாரியான பேசுவதால் தான், நாக்கு விஷமத்தனமாக இருக்கிறது என்பதால் தான், அந்த நா வன்முறை, சொல் வன்முறை. அந்த வன்முறையால் தான் அந்த மனிதர்கள் மேலே வெறுப்பு. இந்த மனிதர்கள்னாலே விஷம் தான். வார்த்தைகள்ல விஷம். அ பிறர் மனச த துன்பு புண் புண்படுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு, இவங்க அதனால தான் இந்த மனி சிகரெட் பிடிக்கிறது, போதைப் பொருட்கள் மேல ஆர்வம் வருது. அதனால வந்து இந்த குடும்பங்கிறது பார்த்தீங்கன்னா, ஒரு பர்சனலா ஒரு உரிமை எடுத்து யார்கிட்ட இவங்ககிட்ட இவ்வளோ தான் பேசணும் அப்படின்லாம் இல்லாம, குடும்பம்னாலே நம்ம யார் வேணாலும் பேசலாம். நமக்கு உரிமை வந்துட்டதா நினைக்கிறாங்க. ஒரு குடும்பம்னாலே உரிமை வந்துருச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு அண்ணங்கிட்ட பேசணும்னா கூட, ஒரு அண்ணங்கிட்ட ஒரு தனிப்பட்ட முறையில ஒரு நம்பிக்கைய நீ பெற்றிருக்கிறாயா? அத தெரிஞ்சுக்கணும். அந்த நம்பிக்கையை பெற்றுக்கொண்டு என்ன பேச வேண்டும்? எந்த அளவு பேச வேண்டும்? எந்த அளவு பேசுவதற்கு நாம் அவரிடம் உரிமை பெற்றிருக்கிறோம்? அப்படி பேசணும். அந்த மாரி ஒரு பேசுவதற்கு நமக்கு உரிமை இருக்கு. அது உரிமை இருக்கு. அந்த மாரி உரிமை இப்போ வந்து அ அந்த மாரியான நம்பிக்கை பெறாமலே இந்த குடும்பத்தின் குடும்பத்துக்குள்ள உறவு என்பது இருக்கு. ஒரு தனிப்பட்ட நம்பிக்கை இருக்குல்ல. ஒரு நண்பரிடம் பேசுவதற்கு என்ன பேச வேண்டும்? எந்த அளவு லிமிட் இருக்கு? எல்லாத்தையும் பேசுறதுக்கு நமக்கு ஒரு உரிமை இருக்குல்ல. அந்த நம்பிக்கை நம்பிக்கையின் அடிப்படையில ஒரு உரிமை. அது எல்லா உறவுகள்லயுமே தேவை. அ ஒரு குடும்பம்னு வந்துட்டாலே உரிமை வந்து விட்டதாக நினைக்கிறார். ஒரு குடும்பம் என்றால் எதை வேண்டுமானாலும் பேசலாம் அப்படின்னு நினைச்சு. அந்த மாரி ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் நம்ம வந்து என்ன பண்றது?